ஐரோப்பிய நாடான நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாமை தலைமையிடமாக கொண்டு செயற்பட்டு வரும் பன்னாட்டு புலனாய்வு நிருபர்கள் அமைப்பான OCCRP எனப்படும் திட்டமிட்ட குற்றம் மற்றும் ஊழலை வெளிப்படுத்தும் திட்டத்தினால் வெளியிடப்பட்ட அதானி நிலக்கரி இறக்குமதி குறித்த ஆவணங்களை மேற்கோள் காட்டி பிரித்தானியாவிலிருந்து வெளிவரும் ஃபைனான்சியல் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் கடந்த 2013ஆம் ஆண்டில் அதானி குழுமம் தரம் குறைந்த நிலக்கரியை இந்தோனேஷிய நிறுவனத்திடமிருந்து குறைவான விலைக்கு கொள்வனவு செய்து தரம் உயர்ந்த நிலக்கரி என கூறி மும்மடங்கு அதிகமான விலைக்கு தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு விற்றதாக கூறப்பட்டுள்ளது. இதில் 6000 கோடி இந்திய ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக அதானி நிறுவனம் மீது குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் தாக்கல் செய்த வழக்கு நிலுவையில் உள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. இதனை மிகவும் விரைவாக விசாரித்து உண்மையை வெளிக்கொண்டு வர கோரி சர்வதேச நீதிக்கான ஆஸ்திரேலிய மையம், Banktrack, Bob Brown Foundation, Transparency International Australia உள்ளிட்ட 21 சர்வதேச அமைப்புகள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தனஞ்சய வை சந்திரசூட்டுக்கு கடிதம் எழுதியுள்ளன. அதே நேரம் அதானி நிறுவனம் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்துள்ள நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி நிலக்கரி முறைகேடு குறித்து பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளதாகவும் த ஹிந்து செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.